இப்ப அதுல முதல் போட்டியாளராக மூன்றாம் ஆண்டு தமிழ்துறை மாணவன் முகமது நவாஸ் அவர் கலந்து கொள்கிறார். அவருக்கு கல்லூரி சார்பாக வாழ்த்துக்கள். முகமது நவாஸ்.
ஒவ்வொரு பூக்களும் என்ற போட்டியிலே என்னை பங்கு பெறச் செய்த கல்லூரி முதல்வர் அம்மா அவர்களுக்கு வணக்கம் மற்றும் இங்கு வந்திருக்கக்கூடிய நடுவர் அவர்களுக்கும் வணக்கம். இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு, இது பட்ட மரமல்ல என் இதயத்தை தொட்ட மரம். இது பட்ட மரமல்ல என் இதயத்தை தொட்ட மரம். அன்று கல்லூரி வாசலில் யாரோ நட்ட மரம், அன்று கல்லூரி வாசலில் யாரோ நட்ட மரம், இன்றோ இது பட்ட மரம். ஆனால் என்றும் என் இது என் இதயத்தை தொட்ட மரம். இன்றோ இது பட்ட மரம், ஆனால் என்றும் இது என் இதயத்தை தொட்ட மரம். நான் கல்லூரி வரும் வாசலில் அந்த மஞ்சள் பூக்களால் மலர் விரிப்பு தந்து என்னை வாசலில் வரவேற்ற மரம். நான் கல்லூரி வரும் வாசலில் அந்த மஞ்சள் பூக்களால் மலர் விரிப்பு தந்து என்னை வாசலில் வரவேற்ற மரம். ஐயகோ, யார் கண்பட்டதோ, எந்த தீய சக்தி உன்னை சுட்டதோ, நீயோ இங்கு பட்ட மரமாக, நானோ தீயிலிட்ட புழுவாக. யார் கண்பட்டதோ, எந்த தீய சக்தி உன்னை சுட்டதோ, நீயோ இங்கு பட்ட மரமாக, நானோ தீயிலிட்ட புழுவாக. ஆம், கோடையில் எனக்கோ விடுமுறை, ஆம், என் கோடையில் எனக்கோ விடுமுறை. அந்த கோடையில் என்னை காணாது நீ வாடி நின்றது கண்டு யாரோ உன்னை பட்ட மரம் என வெட்டி எறிந்தாரோ. ஆம், கோடையில் எனக்கோ விடுமுறை, அந்த கோடையில் என்னை காணாது நீ வாடி நின்றது கண்டு யாரோ உன்னை பட்ட மரம் என வெட்டி எறிந்தாரோ. என் மீது நீ கொண்டது நேசம், உன் மீது நான் கொண்டதோ பாசம். என் மீது நீ கொண்டது நேசம், உன் மீது நான் கொண்டதோ பாசம். இக்கணம் உன்னை தொட்டதால், இக்கணம் உன்னை தொட்டதால், இதோ இதோ என் இதய துடிப்பில் உன் உயிர் துடிப்பு. தன் உயிரால் இன்னொரு உயிர் வளர்க்கும் கர்ப்பிணிக்கு சொந்தம் கூடி நடத்துவது சீமந்தம் என்னும் வளைகாப்பு. தன் உயிரால் இன்னொரு உயிர் வளர்க்கும் கர்ப்பிணிக்கு சொந்தம் கூடி நடத்துவது சீமந்தம் என்னும் வளைகாப்பு. என்னுள் பந்தம் கொண்ட உனக்கு உயிர் கொடுக்க இன்று நான் நடத்துவது மலர்காப்பு. என்னையும் அறியாமல் என் கண்களில் வழிந்தோடும் என் கண்ணீரே, என்னையும் அறியாமல் என் கண்களில் வழிந்தோடும் என் கண்ணீரே, உனக்கு நான் தரும் உயிர் நீர் மீண்டும் என்னை கல்லூரி வாசலில் வரவேற்க. என் உயிர் மஞ்சள் அரளிக்கொடி மரமே, என் உயிர் மஞ்சள் அரளிக்கொடி மரமே, உயிர்த்துவா துளிர்த்துவா தளிர்த்துவா. ஏனெனில் நீ பட்ட மரம் அல்ல என் இதயத்தை தொட்ட மரம். ஏனெனில் நீ பட்ட மரம் அல்ல என் இதயத்தை தொட்ட மரம்.
சபாஸ், சூப்பர்.